அண்ணாமலையை பாராட்டி தள்ளிய சீமான் என்ன நிகழ்வு என்பதை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இரு தினங்களாகவே இணையத்தில் வைரலாகக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்னா இந்த பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஜிஎஸ்டி எதிர்ப்பை தெரிவிப்பது போல திராவிட அந்த கட்சியினர் வந்து பார்த்திங்கன்னா இதை மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாற்றியிருந்தாங்க. ஒரு நபர் இது குறித்து வந்து எழுந்திருத்து கேள்வி எழுப்பினார். அது மட்டும் இல்லாமல் அவர் கேள்வி எழுப்புவது அங்கே நடந்ததாகவே இருந்தது. அதனால் அவர் வந்து குற்றச்சாட்டுன்னு கூட அதை சொல்லலை. நீங்கள் ஒன்று பண்ணிங்கன்னா மொத்தமாக இதுவாக பண்ணுங்கள், அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் மாற்றியாவது இது பண்ணுங்கள், இதை கன்சிடர் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கோட கொஞ்சம் நகைச்சுவையோடு சேர்ந்து அவர் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் அவரை அழைத்து வந்து பார்த்திங்கன்னா இனி யாருக்கும் இந்த அளவுக்கு கேள்வி கேட்கக்கூடிய எண்ணம் வந்துவிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் இதை இப்போ செய்த ஒரு நிகழ்வு போல் மாற்றி அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிர்மலா சீதாராமனோட அவர் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்டு ஒரு காணொளி வெளியானதை நம்ம பார்த்தோம். இந்த விஷயத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தான் வந்து அதற்கு பொறுப்பு. ஆனால் அண்ணாமலை இங்கே கிடையாது, அவர் லண்டனில் இருக்கார். லண்டனில் அவர் ஒரு படிப்பிற்காக சென்றிருக்க அந்த நேரத்திலும் கூட இங்கே தமிழக பாஜக செய்திருக்கிற இந்த நிகழ்வுக்கு தான் பொறுப்பு அப்படிங்கிறதால அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், அதை காணொலியாக பதிவு செய்தது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியை யார் பதவி செஞ்சாங்களோ அந்த பதிவு செய்த நபரை வந்து கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய அளவிற்கான வேலையை அவர் பார்த்துருக்காரு. இந்த கேள்வியை தான் அண்ணன் சீமான் அவர்களோட முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை செய்த விஷயமும் இந்த பாஜகவினர் செய்த இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது அண்ணாமலையை இந்த விஷயத்தில் பாராட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். ஏன்னா இது ஒரு தவறு அப்படிங்கிற மாதிரியான முன்னுதாரணம் ஆகுதுன்னொடனே பட்டுன்னு அதை தெரிந்து கொண்டு அதற்கு வருத்தம் தெரிவிப்பதுங்கிறது ஒரு நல்ல பண்பாக பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. கருத்தியல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு நல்ல விஷயம், அதாவது அவர்கள் செய்தது தவறுன்ட்டு தப்புன்னு ஒத்துக்கிட்ட அந்த விஷயமே வந்து முதல்ல மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் எல்லாரையுமே பார்ப்பார். அந்த வகையில் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல அண்ணன் பாராட்டி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.